அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். தைராய்டு பிரச்சனை இருப்பவர்கள் மருந்துகள் லைஃப் லாங் எடுத்துக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி தான் டாக்டருங்களும் சொல்கிறாங்க. ஆனால் நிறைய நேரங்களில் தைராய்டு மருந்துகளை நம்ம பாதியில் நிறுத்த முடியும். சில நாட்கள் எடுத்துட்டு அல்லது சில மாதங்களுக்கு பிறகு நிறுத்த முடியும். எப்போ உங்கள் டாக்டரே மருந்தை உங்களுக்கு குறைப்பாங்க அப்படின்னா, உங்களுடைய தைராய்டு லெவல் எங்கே அதிகமாக இருந்தோ அல்லது எங்கே குறைவாக இருந்ததோ அது கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் லெவலுக்கு வர வர உங்கள் டோஸை குறைச்சிட்டு வருவாங்க. இந்த பதிவில் எப்படி தைராய்டு மருந்துகளை முழுமையாக நிறுத்த முடியும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு ஒரு 5 முக்கியமான விஷயங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த 5 விஷயங்களை நீங்கள் பின்பற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் தைராய்டுக்கு லைஃப் லாங் மருந்து எடுக்க வேண்டிய அவசியம் பெரும்பாலானவர்களுக்கு இருக்காது. எனவே இந்த 5 டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தைராய்டுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க முழு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தைராய்டிசம் அப்படின்னு உடனே இன்னைக்கு பெரும்பாலான நபர்களுக்கு யாருக்கு கேட்டாலும் சொல்கிறாங்க, சும்மா நம்ம ஒரு பேச்சுக்கு தைராய்டுக்கு தான் மருந்து சாப்பிட்றீங்களா கேட்டால் கூட ஆமாம் நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், 5 வருஷமாக சாப்பிட்றேன், 10 வருஷம் 20 வருஷம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. குறிப்பாக பெண்கள் காலையில் கண்ணு முழிச்சோடனே தைராய்டுக்கு மாத்திரை போட்டு தான் அடுத்த வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இதில் 2 விதமான தைராய்டிசம் இருக்குது. ஒன்று ஹைப்பர் தைராய்டிசம் அல்லது ஹைப்போ தைராய்டிசம் அப்படின்னு 2 இருக்குது. இந்த 2 விதமான தைராய்டிசமுக்குமே உருவாகிறதுக்கு ஒரு 5 விதமான ஒரு பேசிக் காரணிகள் இருக்குது. இந்த 5 விஷயங்களை நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் தைராய்டு மருந்தோட அளவை நீங்கள் டோஸை குறைச்சிட்டே வரலாம். நிறைய பேருக்கு நம்ம பார்க்கும்பொழுது கேள்விப்பட்டிருக்கிறோம், மக்கள் சொல்கிறாங்க, ஆரம்பத்தில் எனக்கு 125 150லாம் கொடுத்தாங்க, தைராய்டு லெவல் நல்லா நார்மலுக்கு வர வர அது 100 மாற்றினாங்க, 75 50, இப்போ வெறும் 25 mcg தான் போடுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் எனக்கு அதுக்கப்புறம் செக் பண்ணும்போது எனக்கு கம்ப்ளீட்டாக நார்மலாக காட்டுச்சு, ஸோ 3 months 6 months கழிச்சு எனக்கு மருந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, உங்கள் டாக்டர் விரும்பி உங்களுக்கு மருந்தை கண்டிப்பாக சாப்பிட்டாகணும்னு சொல்கிறது கிடையாது. நம்மளுடைய தைராய்டு லெவலுக்கு தகுந்த மருந்து அவங்க எழுதுறாங்க. அந்த தைராய்டு லெவல் அதிகமாகவே மெயின்டைன் ஆச்சு அல்லது கம்மியாகவே மெயின்டைன் ஆச்சு நார்மலை விட அப்படின்னா வேறு வழியில் மருந்து கொடுத்துதாகணும். ஒன்ஸ் உங்களோட தைராய்டு ஃபங்க்ஷன் டெஸ்ட் நார்மல்னு காட்டும் பொழுது பெரும்பாலான டாக்டர் மருந்து கொடுக்க மாட்டாங்க. எனவே அந்த நார்மல்னு காட்ட வைக்கிறதுக்கு தான் அந்த 5 விஷயங்களை பின்பற்ற சொல்லி நம்ம சொல்கிறோம். ஆகவே இந்த விஷயங்களை பின்பற்றி உங்கள் thyroid test நார்மலாக நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஆப்வியஸ்லி மருந்தை ஸ்டாப் பண்ண தான் போகிறாங்க. அதே மாதிரி தைராய்டுக்கு மருந்து எடுத்துட்டு இருக்கிறேன், இருந்தாலும் எனக்கு அந்த உடல் அறிகுறிகள் இருந்துகிட்டே இருக்குது, தைராய்டுனால வரக்கூடிய உடல் பருமன் அதிகமாகுது, ஜீரண பிரச்சனை இருக்குது, தைராய்டுனால வரக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது, ஸ்கின் டிசீசஸ் ஸ்கின் கண்டிஷன்ஸ் எனக்கு அதிகமாக வருது, இந்த மாதிரி தைராய்டு ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய அல்லது கர்ப்பப்பை பிரச்சனை இருக்குது, தைராய்டு ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால குழந்தை தங்கலை, மாதவிடாய் கோளாறு, மாத்திரை போடுறேன் போட்டுட்டு இருந்தாலும் இது சம்பந்தமான அறிகுறிகள் எனக்கு உடம்புல இருந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த 5 விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா மருந்து போட்டால் மருந்து அதனுடைய வேலையை செஞ்சாலும் முழுமையாக அது அதோட வேலையை கம்ப்ளீட் பண்ணிருச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எனவே அந்த ப்ரீடிஸ்போசிங் ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். முதல் விஷயம், Thyroid hormone imbalance, thyroid மட்டும் இல்லை, எந்த ஒரு ஹார்மோன் உடம்புல இம்பேலன்ஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு நம்முடைய ஸ்ட்ரெஸ் லெவல் முக்கிய காரணமாக இருக்குது. எனவே நம்ம பர்சனலி நம்ம ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் நமக்கு இல்லை அப்படின்னா நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகிறோம், நிறைய ஷார்ட் டெம்பர் ஆகிறோம், ஒரு விஷயத்தையே ரொம்ப நேரம் அல்லது ரொம்ப நாட்கள் மூளையில் கேரி பண்ணிகிட்டே இருக்கிறோம், சிந்தனையில் அதை ஓட விட்டுக்கிட்டே இருக்கிறோம், அதிகமான கோபம் எரிச்சலோடையே நம்ம நீண்ட நாட்கள் இருந்துகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா இதனாலையும் ப்ளஸ் வேறு ஏதாவது ஒரு ஒர்க் ரிலேட்டடோ அல்லது வேறு ஏதாவது ஒரு மன அழுத்தமாக இருந்துட்டு இருக்குது, இந்த அழுத்தத்துக்குள்ளாகவே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னாலும் நம்மளுடைய எண்டோக்ரைன் சிஸ்டம் பாதிக்கப்படுது. அதில் குறிப்பாக thyroid gland பாதிக்கப்படுது. அதுலேயும் தைராய்டில் T3, T4, TSH அப்படின்னு ஒரு டெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த T3, T4 மட்டும்தான் நம்ம தைராய்டு கிளாண்ட்லேருந்து சுரக்கிறது, இங்கே இருக்கிற சுரப்பையிலேருந்து சுரக்கிறது. அதுவே TSH இங்கேருந்து சுரக்கிறது இல்லை. TSHங்கிறது தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன். அது நம்ம பிரெயின் பக்கத்தில் இருக்கிற பிட்யூட்ரி ஹார்மோன், அதை பிட்யூட்ரி சுரப்பையிலேருந்து வரக்கூடியது. இந்த பிட்யூட்ரி சுரப்பையினுடைய ஆற்றலை வந்து குறைக்கிறதுக்கோ அல்லது பிட்யூட்ரி சுரப்பையினுடைய ஸ்டிமுலேஷனை செக்ரேஷனை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கோ அதை வந்து இன்ஹிபிட் பண்ணுறதுலையோ முக்கிய பங்கு நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவலுக்கு இருக்குது. எனவே மன அழுத்தத்தோட நீண்ட நாள் இருக்கிறீங்கன்னா அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும். ரெண்டாவது, அதிகமான ஷார்ட் டெம்பர் கோபமாக இருக்கிறீங்க அப்படின்னா மெடிடேட் பண்ணுறது அல்லது எது உங்களை கோவப்படுத்துதோ அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது, அந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் வெளியில் வர்றது, இந்த மாதிரியான செல்ஃப் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் நம்ம ஒருவருக்கும் தேவை. அந்த செல்ஃப் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னா என்னென்னா, நம்மளுடைய கோபத்தின் அளவையோ அல்லது அழுத்தத்தின் அளவையோ மன அழுத்தத்தின் அளவையோ எப்படி சீராக வச்சுக்கிறத நம்மளே லேர்ன் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம ஸ்ட்ரெஸ் லெவலில் பேலன்ஸ் பண்ணிக்கிறது தான் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். ஒவ்வொரு நபரும் தனி நபருக்கு அது தேவை. அது ஒரு விளையாடுறதா இருக்கலாம், மெடிடேட் பண்ணுறதா இருக்கலாம், யோகா பண்ணுறதா இருக்கலாம், அல்லது ஜஸ்ட் டேக் it ஈஸின்னு விஷயங்களை ரொம்ப ஈஸியாக கடந்து போகிறதா இருக்கலாம். ஏதாவது ஒன்று ஒரு விஷயத்தை நீங்கள் என்கேஜ் பண்ணி உங்கள் ஸ்ட்ரெஸ் லெவலை நீங்கள் குறைச்சிக்கணும். இதுதான் செல்ஃப் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இது சம்மந்தமாக தனி வீடியோ கூட ஃபியூச்சரில் போடலாம். ரெண்டாவது விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய தூக்கம். தூக்கம் நேரடியாக நம்முடைய சுரப்புகள் கூட தொடர்புடையது, நம்ம ஹார்மோன் சிஸ்டம் கூட தொடர்புடையது. மாடர்ன் டேஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டியூட்டி டைம் மாறி மாறி வேலை பார்க்குறாங்க. இரவு நேர பணி, அப்புறம் பாதி இரவில் பார்க்குறது, அப்புறம் முழு இரவு பார்க்குறது, பகலில் பார்க்குறது அப்படின்னு இந்த மாதிரி ரொட்டேஷனல் ஷிஃப்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு சரியானபடி தூக்கம் வராது, தூங்கவும் முடியாது. ஏன்னா ஒரு 10 நாள் ஒரு டைமிங்கில் ஒர்க் பண்ணுறாங்க, அடுத்த 10 நாள் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைமில் அவங்க தூங்க வேண்டியிருக்கும். அப்போ டக்குன்னு நம்ம ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்து டக்குன்னு அப்படி மாறாது. இதனால் தூக்கத்தினால் பாதிக்கப்படுறவங்க ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கூட சரியாக தூங்காதவங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது, வேலைலாம் ஒன்றும் இல்லை, சும்மா வெட்டியாக தான் இருக்கிறோம், ஆனால் நைட்டில் ரொம்ப நேரம் ஃபோன் யூஸ் பண்ணுறது, டிவி பார்க்குறது அப்படின்னு சொல்லி 12 மணி 1 மணி வரைக்கும் தூங்காமல் இருந்தாலும் நம்மளுடைய தூக்கம் குறைஞ்சு போச்சு அப்படின்னா நம்முடைய குறிப்பாக நம்மளுடைய பிட்யூட்டரி ஹார்மோன் ஆகிய TSH மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே தூக்கம் குறைந்தபட்சம் ஒரு அடல்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா 6 முதல் 7 மணி நேரம் நல்ல அன்டிஸ்டர்ப்டு ஸ்லீப், இடையில தொந்தரவு இல்லாத ஒரு தூக்கம் இருக்கிறதுக்கு நீங்கள் உறுதி பண்ணிக்க வேண்டியது உங்களுடைய பிட்யூட்டரி ஹார்மோன், அதாவது TSH level as well as thyroid ஹார்மோனும் சீராகிறதுக்கு help பண்ணுது. இதை நீங்களே நிறைய பேர் அதை நம்ம அட்வைஸ் பண்ணதுக்கப்புறம் 3 months 6 monthsக்கு அப்புறம் தைராய்டு ட்ரீட்மெண்ட்டில் நம்மகிட்ட இருக்கிறவங்க திரும்ப அவங்க ஒரு ஃபீட்பேக் ரிவ்யூ சொல்லும்போது சொல்லியிருக்காங்க, தூக்கத்தை நான் மேம்படுத்தினதுக்கப்புறம் என்னோடய ஸ்ட்ரெஸ் லெவல், என்னோடய ஹார்மோன் லெவல் மாறி இருக்குது, லெவல் வந்து பிளட்டில் செக் பண்ணும்போது கம்மியாக காட்டுது அப்படின்னு சொல்லி நம்ம நேரடியாக பார்த்துருக்குறோம். மூணாவது விஷயம் நீங்கள் பண்ணிக்க வேண்டியது என்ன அப்படின்னா மெட்டபாலிசம். மெட்டபாலிசம்னா நம்ம உடம்புல வளர்சிதை மாற்றம். இதில் முக்கியமாக இருக்கிறது ஜீரணம். இந்த ஜீரண மண்டலம் சரியாக வேலை செய்யலை, ஜீரண மண்டலத்தை சரியாக நம்ம பேணி பாதுகாக்கலை அப்படின்னா அதன் மூலமாகவும் அஜீரண கோளாறு வர்றது அல்லது கான்ஸ்டிபேஷன் வர்றது, இந்த மாதிரியான ஜீரணத்தை மேம்படுத்தாமல் அல்லது ஜீரணத்தை வந்து ரொம்ப சீர்குலைக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம செஞ்சோம் அப்படின்னா இதன் மூலமாகவும் TSH level T3 T4 அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே ஜீரணத்தை நம்ம மேம்படுத்தணும் அப்படின்னா ரெண்டு கான்செப்டை ஃபாலோ பண்ணணும். ஒன்று ரைட் ஃபுட்டு, ரெண்டாவது ரைட் டைம். இந்த ரெண்டையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். சரியான உணவு சரியான அளவில் எடுத்துக்கணும். ரொம்ப ஓவர் ஃபீடிங் ஓவர் ஈட்டிங் இருக்கக்கூடாது, தப்பான உணவாக எடுத்துக்கூடாது. அதான் ரைட் ஃபுட்டு. ரைட் ஃபுட் அப்படின்னா உங்கள் உடம்பு என்ன கேட்குதோ என்ன தேவையோ அந்த மாதிரி உணவுகள். ஒரு உணவு எடுக்கும்போது எனக்கு சேரலை, எனக்கு வந்து வயிறு ப்ளோட்டிங் இருக்குது, இந்த உணவு சாப்பிட்டா எனக்கு அஜீரணமாகுது, இந்த உணவை சாப்பிடும்பொழுது எனக்கு மூச்சு திணறல் வருது, இந்த உணவை சாப்பிடும்போது ஜீரணமே ஆகலை அப்படின்னா அந்த உணவு உங்களுக்கு உங்கள் உடம்பு ப்ராசஸ் பண்ணலை, நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும்னு அர்த்தம். ஸோ இன்னொரு நபருக்கு அது சரியான உணவாக இருக்கலாம், உங்கள் உடம்புக்கு அது சரியான உணவாக இல்லாமல் இருக்கலாம். அவர் சாப்பிட்றாரேன்றதுக்காக அந்த உணவை ஃபோர்ஸ் பண்ணி என் உடம்பை கட்டாயப்படுத்தி நீ ஜீரணம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நபரும் ஒரு தனி ஒரு யூனிக் நேச்சரில் நம்ம இருக்கிறோம். எனவே ரைட் ஃபுட் ரைட் குவான்டிட்டியில் எடுக்கிறது நம்பர் 1. ரெண்டாவது right food at right time. நல்ல உணவு தான், பட் சரியாக நேரத்தில் சாப்பிடணும். ரொம்ப 11 மணிக்கு சாப்பிட்றது நைட்டில், காலையில் 10 மணி 11 மணிக்கு சாப்பிட்றது, மதிய சாப்பாட்டை 4 மணி 5 மணிக்கு சாப்பிட்றது, இந்த மாதிரி இம்ப்ராப்பர் டைமிங்கில் சாப்பிட்டோம் அப்படின்னா ஈவன் தோ நீங்கள் ரைட் ஃபுட்டு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு உங்கள் உடம்பு கேட்குற உணவு சாப்பிட்றோம், ஆனால் டைமிங் ரொம்ப ராங் டைமாக இருக்குது அப்படின்னா இதன் மூலமாக மெட்டபாலிசம் பாதிக்கப்படும். இந்த மெட்டபாலிசம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா தைராய்டு ஹார்மோன் மட்டும் இல்லை, மற்ற ஹார்மோன்ஸும் ப்ராப்ளம் வரதுக்கு நிறைய வாய்ப்பு. எனவே இந்த வளர்சதை மாற்றம், அதாவது நம்மளோட ஜீரண நிலையை சரியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க, நல்ல உணவு நல்ல கரெக்டான நேரத்தில் சாப்பிட்றீங்க, தொடர்ச்சியாக அதை பின்பற்றுறீங்க அப்படின்னா ஓவர் the period 3 மாதம் 6 மாதம் கழித்து உங்கள் thyroid test பண்ணும்பொழுது உங்களுடைய லெவல் சீராகிறத அல்லது லெவல் வந்து மார்ஜினலி குறைஞ்சிருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். நான்காவது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா சில உணவுகளை நம்ம அடிக்கடி எடுக்கிறத தவிர்க்கணும். அதில் குறிப்பாக காய்ட்ரோஜன்ஸ், அதாவது க்ரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, காலிஃப்ளவர், முட்டைகோஸு, அப்புறம் ப்ரொக்கோலி, இந்த மாதிரியான உணவுகளை அடிக்கடி சேர்க்காம பார்த்துக்கணும். இதையே தொடர்ச்சியாக எடுக்கிற அவ்வப்போது சாப்பிடலாம், பட் இந்த உணவுகளை அடிக்கடி எடுக்கக்கூடாது. நான்காவது ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் எடுக்கக்கூடாது. ரொம்ப ஏற்கனவே அதை சமைச்சு பல நாட்களாக பாட்டில் அடைச்சி கடையில் வைக்கக்கூடிய ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும்.
டீப் ஃப்ரைடு ஃபேட்டு, அதாவது சிக்கன், மட்டன் இந்த மாதிரியான அசைவ உணவுகளை ஆயில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறது, ஒரு சில்லி சிக்கனாக இருக்கட்டும் அல்லது ஃபிஷ் ஃப்ரை, இந்த மாதிரி எந்த ஒரு பொருளையும் ஆயில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறத அடிக்கடி நீங்கள் ஹேபிச்சுவலாக எடுக்கிறீங்கன்னா அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு, ரொம்ப துரித உணவு, சீக்கிரமாக சமைக்கக்கூடிய உணவுகள் நம்மளுடைய ஹார்மோன் சிஸ்டமும் பாதிக்கும், குறிப்பாக மெட்டபாலிசமும் பாதிக்கும். இந்த மாதிரியான உணவுகளை முற்றிலும் தவிர்க்கிறதோ அல்லது முடிந்த வரைக்கும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை பின்பற்ற முயற்சி பண்ணுங்கள். ஐந்தாவது முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. ஹைப்போதைராய்டிசம் இருக்குது அப்படின்னா ஆப்வியஸாக வெயிட் கெயின் இருக்கும். வெறுமனே வெயிட் கெயினுக்கு மாத்திரை மட்டும் அந்த காலையில் போடுற ஒரு தைராய்டு மாத்திரை மட்டும் வெயிட்டை குறைச்சிருமானா கண்டிப்பாக குறைக்காது. நீங்கள் மெடிசன்லாம் போட்டாலும் இதோடு கூட தினமும் ஒரு 45 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் தீவிரமான உடற்பயிற்சியில் ஈடுபடணும். அது ஏரோபிக்ஸாக இருக்கலாம் அல்லது வெயிட் மேனேஜ்மெண்ட்டு, வெயிட் லிஃப்டிங்காக இருக்கலாம். ஏதாவது ஒன்று நீங்கள் உங்களுடைய 1 மணி நேரம் பாடியை ஆக்டிவ் மோடில் போகணும். நல்ல பிளட் சர்க்குலேஷன் கீழே மேலே போகிற மாதிரி ஆக்டிவ் மோடில் யோகா இருக்கலாம், சூரிய நமஸ்காரம் இருக்கலாம். எது பண்ணாலும் உங்களுடைய மசில் பெயின் வரணும், உடம்பு வலிக்கிற அளவுக்கு உங்களுடைய எக்ஸசைஸ் 1 hour continue இருக்குது அப்படின்னா லாங் டேர்மில், அதாவது ஒரு 6 months 1 year இதை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மருந்து அளவு கம்மியாகுது, தைராய்டு அளவு சீராகுது. ஆப்வியஸ்லி ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் இதெல்லாம் இந்த 5 விஷயங்களும் சரியாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா தைராய்டு மாத்திரையை உங்கள் டாக்டரே நிறுத்திடுவாங்க. அண்ட் ஃபைனலி இந்த 5க்கும் மேலே இன்னும் ஒன்று இருக்குது. தைராய்டு பிரச்சனைக்கு வெறும் தைராய்டு மாத்திரை இங்கிலீஷ் மாத்திரையில் வர்றது மட்டும் கிடையாது, சித்த ஆயுர்வேத மருந்துகளில் தைராய்டு மருந்துகள் இருக்குது. ஏற்கனவே நான் சொல்லி தனி வீடியோ போட்டிருக்கிறேன், அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். குறிப்பாக மந்தாரை, அதுக்கு மந்தாரை தான் நம்ம காஞ்சனார் குகுலு அப்படிங்கிற பேரில் வருது. அதே சித்தா மருந்துகள்லையும் மந்தாரை காம்பினேஷனில் வரக்கூடிய தைராய்டு மருந்துகள் வருகின்றது. இந்த மருந்துகளை சரியாக உங்களுடைய ஏற்கனவே எடுத்துக்கிட்ட மருந்துகளோட கூட சேர்த்து இன்டெகிரேட்டடாக எடுக்கலாம். இதோ ஒரு 6 months எடுத்துக்கும் பொழுது நாங்கள் பர்சனலாக பார்த்தது என்ன அப்படின்னா அவங்களோட தைராய்டு லெவல் வந்து இப்போ TSH ரொம்ப அதிகமாக இருக்கும். TSH 35, 45லாம் வர நபர்கள்லாம் பார்க்குறோம். பட் ஒரு 3 to 6 months இந்த மாதிரி இயற்கை மருந்துகளையும் சேர்த்து அவங்க எடுத்துகிட்டு வரும்பொழுது அவங்களுடைய லெவல் வந்து நியர் நார்மல் லெவல் வரதோ அல்லது நல்ல நார்மல் வரதோ நேரடியாக பார்த்துருக்குறோம். Have so many evidences. So உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆயுஷ் டாக்டர் பார்த்து நீங்கள் தைராய்டுக்கான சிகிச்சைகளும் எடுத்துக்கலாம், கூட உங்களுடைய மருந்துகள் எடுத்துக்கலாம். ஓவர் the period உங்கள் டெஸ்ட் கம்மியாகும் பொழுது உங்கள் தைராய்டு மருந்துகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். மீன்வைல் உங்கள் சித்த ஆயுர்வேத மருந்துகளையும் ஃபியூச்சரில் குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தைராய்டு மாத்திரைகள் வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக நீங்கள் ஃப்ரீ ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தைராய்டு ஹார்மோன் மட்டும் கிடையாது, சக்கரை வியாதி சம்மந்தமான வீடியோக்கள் போட்டுக்கிறோம், ஜீரண மண்டலம், அல்சர் சம்மந்தமாக அப்படின்னு 1000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் சேனலில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எனவே இந்த 5 விஷயங்களை சரியாக ஃபாலோ பண்ணி கூட சித்த ஆயுர்வேத மருந்துகளும் தைராய்டுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது தைராய்டு பிரச்சனைனால, தைராய்டிசம்னால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸோ சைடு எஃபெக்ட்ஸோ உடல் பாதிப்புகளோ உடல் பருமன் ஆகிறதோ இதெல்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப நல்ல ஹெல்த்தியாக ஃப்யூச்சரில் தைராய்டு மருந்துகள் நிறுத்திட்டும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பின்பற்றுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.